இங்கே பார்த்திங்கன்னா பெட்டி வந்து ஒரு ஏழு பெட்டி பக்கம் இருக்குது. இங்கே வந்து பூ சீசன் குறைஞ்சிடுச்சு. அதனால் பெட்டியில் வந்து எண்ணிக்கைக்கு தேன் பத்துறதில்லை அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம கொஞ்சம் பெட்டியில் வந்து ஒரு மூணு பெட்டியில் வேறு தோட்டத்துக்கு கொண்டு போகிறோம். அது பகல்லையே இதை வந்து எடுத்துக்கலாங்க. இது வந்து இந்தியன் பீஸ் மாதிரி கிடையாது. நம்ம அந்த மாதிரி ஈரம் மண்ணை வச்சு நம்ம அடைச்சிக்கலாங்க. நல்லா அடைக்கணும். கீழே பார்த்திங்கன்னா நிறைய உஷ்ணத்துக்கு தேனி ஒட்டிகிட்டு இருக்குது. அதை வந்து தள்ளி விடணும். தள்ளி விட்டுட்டு அப்படியே மேலே எடுத்துக்கோங்க. மேலே எடுத்துகிட்டு தள்ளி விட்டுக்கலாம். மேலே தூக்கிங்க, ஒரு ஆள் தள்ளி விட்டுக்குங்க, அவ்வளோதான். இந்த மீதி இருக்கிற ஃபோர் ஹெச்பிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் நியரஸ்ட்டு இருக்கிற பெட்டியில் போய் ஜாயிண்ட் ஆகிக்கும். அந்த பெட்டியில் போய் ஜாயிண்ட் ஆகிக்கும். அது கொஞ்சம் நேரம் பார்க்குங்க. அங்கேயும் இங்கேயும் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் இந்த பக்கத்தில் இருக்கிற பெட்டிக்குள்ளே போய் இப்போ வந்து அது சேர்ந்துக்குங்க. இந்தியன் பீஸ் மாதிரி அது கொட்டிக்காது, கடிச்சிக்காது, ராணிகள்லாம் கொள்ளாது. நம்ம இந்தியன் பீஸ் பார்த்திங்கன்னா எடுத்துட்டோம்னா அந்த வேறு பெட்டி தேனி இந்த பெட்டிக்குள்ளே போனால் ராணி தேனியை கொன்றுங்க. இதில் அந்த பிரச்சனை இல்லை. அது நம்ம இந்தியன் பீஸில் பார்த்திங்கன்னா நைட் டைம் மட்டும்தான் நம்ம பெட்டி எடுக்க முடியும். பகல் டைம்ல எடுக்க முடியாது. இது வந்து நம்ம பெட்டியினுடைய எண்ணிக்கை குறைக்கிறது அப்படின்னாக்கா பகல் டைம்லேயே எடுத்துக்கலாம். நம்மளாம் ஆரம்பத்தில் ஒரே ஸ்டாண்டில் ரெண்டு பெட்டி வச்சது அப்படி மாறி மாறி வச்சுக்கோங்க. நம்ம வந்து பகல் டைம் அப்படிங்கிறனால நம்ம வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டா தேனீக்கள் வந்து உள்ளே போய்க்கும். அதுக்காக நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிறோங்க. வாசலுக்கு இந்த மாதிரி ஈரமண்ணை வச்சு அடைச்சிருங்க. அடைச்சிட்டு போதும். அப்படி மெதுவாக வச்சு அடைச்சோம்னா உள்ளே ஓடிடும். அப்புறமா பெட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். அளவு கட்டி வைக்கணும். நம்ம லூஸாக வச்சோம்னா வெடுப்பு வந்து அதில் முட்டிட்டு வந்துடுங்க. கெட்டியை வச்சு அமுத்திட்டோம்னா பிரச்சனை இல்லாமல் கிடக்கு. நான் வெயில் உஷ்ணத்துக்கு வந்து தேனி வந்து வெளியே எவ்வளோ ஒட்டிகிட்டு இருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் டிவிஷன் பிரித்து வச்ச பெட்டிங்க. பிரித்து வச்சு டிவிஷன் குயின் வந்து எக்லைங் பண்ணதுக்கப்புறம் செட் ஆனதுக்கப்புறமா நம்ம வேறு இடத்துக்கு கொண்டு போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பேர் பிடிச்சி எடுத்துகிட்டு போய் பெரிய பெட்டிகளை இங்கேயே விட்டுருங்க. சூப்பர் பெட்டியை மட்டும் நம்ம விட்டுட்டு சின்ன பெட்டியில் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி பெட்டியில் கொண்டு போய் வண்டியில் ஏற்றிக்கிறோம். இருக்கிற பெட்டிகளை பார்த்திங்கன்னா நம்ம கம்மி பண்ணி பகல்லையே எடுத்துக்கலாங்க. இது வந்து ஏர் வெண்டிலேஷன் வந்து ரொம்ப முக்கியங்க. கீழே வந்து விடணும். கொஞ்சம் அப்படி மேலே தூக்கிங்க. உங்களுக்கு கீழே ஏர் வெண்டிலேஷன் அப்படி இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு நம்ம இதில் வந்து பல நெட்டு போட்டுக்கணுங்க. நெட்டு போட்டோம்னாக்கா போட்டுடலாம். இந்த மாதிரி ஸ்டாண்டை வந்து எல்லாமே மடைக்கிற மாதிரி ஸ்டாண்டத்தை வச்சுருக்குங்க. எல்லாமே இந்த மாதிரி வண்டியில் வந்து நம்ம லோடு பண்ணிக்கிறோம். எல்லாமே இதில் வந்து இதில் எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லாம் லோடு பண்ணி வச்சுங்க. முன்னாடி கொஞ்சம் வச்சுருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அதில் வச்சுருக்குது. கொஞ்சம் தேனி லீக்கேஜ் ஆகி வந்துட்டுருக்கு. நம்ம ஒரு ஃபைவ் கிலோமீட்டரில் இறக்கிவோம் அப்படிங்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கலாம்.
எல்லாமே இது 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 அடுத்த பெட்டி எடுங்க கீழே.
சரி ஒன்று எடுத்துக்கலாம்.
இதில் இது ஏர் வென்டிலேஷன் இல்லை, அதை கொஞ்சம் எடுங்க, கொஞ்சம் மின்னுக்கலுங்க அப்படியே. இது ஏர் வென்டிலேஷன் நெட்டு இருக்குதான்னு பார்க்கலாம். இப்படி கொஞ்சம் இழுத்துங்க முன்னாடி, இன்னும் கொஞ்சம் இழுங்க. ஆ கொஞ்சம் இழுத்துங்க, இன்னும் கொஞ்சம் இழுங்க, இன்னும் கொஞ்சம் இழுத்துங்க. இந்த மாதிரி ஏர் வென்டிலேஷனில் வந்து நம்ம கொடுத்துட்டோம்னாக்கா ஒரு பன்னெண்டு மணி நேரத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்கா, நல்லா இருக்குங்க. ஓகே, பாருங்க, இந்த மாதிரி லொக்கேஷனில் தான் பெட்டி வைக்கிறீங்களா. மட்டை கிடக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இடத்துல அந்த மட்டையில் க்ளீன் பண்ணி போட்டு நாலு மரத்துக்கு சென்டரில் பெட்டியில் வச்சுக்கலாம். பெட்டியை வந்து ஸ்டாண்டு எல்லாமே கொண்டு வந்து போட்டு வச்சுக்கலாம். ஐயோ நொடியாக இருக்குது. இங்கே புது இடமா வச்சுங்க. இது வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வச்சுருந்தேங்க. இப்போ மீண்டுமே மழை வருது, இடி இடிக்குது. இது வந்து கொஞ்சம் முருங்கை ஏரியா அப்படிங்கிறனால ஓரளவுக்கு நல்லா வருங்க. இந்த லாஸ்ட்டு கொண்டு வந்து இங்கே போட்டுக்கலாம், கொண்டு வா. பெட்டி இறக்குற நேரம் பார்த்து மழை வந்துடுச்சு, மழை தூறுதுங்க. இங்கே சென்டரில் இங்கே போட்டுக்கலாம். இதில் ஒன்றும் லீக்கேஜ் இல்லை. இந்த மாதிரி ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா மடக்கிற ஸ்டாண்டு போட்டுக்கிறோம். இப்போ தான் நம்ம வண்டியில் லோடு பண்ணுறதுக்கு சரிமாக இருக்குது அப்படிங்கிறனால மடக்கிற ஸ்டாண்டு போட்டுக்கிறோங்க. துளி விழுகுது. இந்த பெட்டி இதில் லீக்கேஜ் இல்லை. நம்ம என்ன தான் நல்லா டைட் பண்ணாலும் ஏதோ சின்ன சந்து இருந்ததுன்னா நம்மளுக்கு லீக்கேஜ் ஆகிருதுங்க. இதே பார்த்திங்கன்னா இருட்டுக்குள்ளே கொண்டு வந்து நம்ம மாற்றுறது அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இருட்டுக்குள்ளே வந்து பாம்புகள்லாம் இருக்குது, தெரியாது. அந்த மாதிரிலாம் பிரச்சனை. டார்ச் லைட் நெத்தியில் வந்து டார்ச் லைட் போட்டுக்குவோங்க. அந்த மாதிரி தான் நம்ம இறக்குவோம். அந்த மாதிரி பண்ணி இறக்கி பண்ணிக்கலாம். நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிடுது, அதிகமாக தூறுது பார்த்தீங்களா. நம்மளால் மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் நம்ம வேலையை செஞ்சால் தான் ஆகணுங்க. இந்த இப்படியே இருபத்தஞ்சி வருஷமாக பழக்கமாகி போச்சு. நான் மழை அதிகமாக அடமழை காலத்தில் மழைக்கோட்டு போட்டுட்டு வேலை பார்ப்பேங்க. இந்த மாதிரி தேனீக்காகவே நம்ம இருபத்தஞ்சி வருஷமாக உழைச்சிட்டு இருக்கிறோம். நல்லா இடி இடிக்குது. ரெண்டு பெட்டி இறக்கி வச்சோன்னா ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பி ஓடியே போயிடலாம். ஆக மழை பெய்யுது பாருங்க. நம்ம முக்கியமான நேரத்தில் தான் மழை பெய்யுங்க. இங்கே வந்து ஆறு பெட்டி இறக்கிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டியில் லீக்கேஜ் ஆகிடுச்சு, வெளியில் வந்துடுச்சு தேனீ. பார்த்தீங்கன்னா அதில் லீக்கேஜ் ஆகி வந்து பீஸ் வந்து வெளியில் வந்திருக்கு. வெயில் அடிச்சு நம்ம பெட்டி லோடு பண்ணும்போது நல்லா வெயில் அடிச்சதுங்க. இப்போ திடீர்னு மழை வந்துடுச்சு. அண்ணன் பாருங்க வாசலை ஓப்பன் பண்ணி விடுறாரு. இந்த மாதிரி மண்ணை வச்சு அடைச்சிட்றாங்களா, அது ஸ்க்ரூ டிரைவரில் வந்து நம்ம லைட்டாக நீக்கி விட்டோம்னா வெளியில் வந்துடும். மறந்துட்டு விட்டுட்டோம் அப்படின்னாக்கா தேனீக்கள் எல்லாமே இறந்துருங்க. அதை ரொம்ப கவனமாக பார்த்து கடைசியில் நீக்கி விட்டுறணும்.
அது வேறு ஏதாச்சும் ஹோல்ஸ் இருந்ததுன்னா அதில் தப்பிச்சு போய்க்குங்க. இல்லை அப்படின்னாக்கா எல்லா தேனியுமே இறந்துரும். நான் வண்டியில் உட்காந்துருக்கேன். மழை மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு இப்போ. ஒரு அஞ்சு நிமிஷம் வேலையை முடிச்சாச்சுன்னா நம்ம ரன்னிங் டைம் தான், வீடு போகிறதா ரெண்டு மணி நேரத்தில் வீட்டுக்கே போயிடலாம். மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆ.